தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் கூட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி திராவிட கழகத்திலிருந்து பல குரூப் வந்து ஒன்றாக இன்று இணைந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. வரலாற்றில் இது மிகப்பெரிய சம்பவமாக இருந்தது. தொடர்ச்சி நாம் தமிழ் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் தான் வந்து திராவிடத்தை எதிர்த்து பேசினார் அப்படிங்கிறத பார்த்து வந்தோம். ஆனால் தற்பொழுதைய சூழலில் நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து திராவிட கூட்டம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது மகிழ்ச்சியாக தான் இருந்தது. ரைட், ஓகே, அந்த கூட்டம் எந்த அளவுக்கு இருக்க போகுது, ஏன்னா பல தலைவர்கள் கலந்து கொள்ள போகிறார்கள், முக்கிய யூடியூபர்ஸ்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு அடிப்பட அங்கே ஒரு அதிகபட்சமாக இருபத்தஞ்சு பேருக்கு மேலே கூடலை அப்படிங்கிற செய்தி வெளியிலாச்சு. அதுலேயுமே நான்கு ஐந்து நபர்கள் நம்மளோட தம்பிகள் போய் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போனார்கள் அப்படிங்கிற சொல்லப்பட்டதுங்க. மற்றொரு பக்கம் அரிட்டாப்பட்டியின் பகுதியில் இருக்கின்ற ஒரு பகுதியில் நான் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் டங்ஸ்டன் குறித்தான ஒரு விழிப்புணர்வு கொடுப்பதற்காக போயிருந்தார். அங்கே வழக்கம் போல ஒரு உடன்பிறப்புகளுக்கு உள்ள வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் உள்ள போயிருக்காரு போல. பயங்கரமான அலப்பறை பண்ணி ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் இருந்த மேடை நோக்கி வந்து பயங்கரமாக கூச்சலிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தார் அப்படிங்கிற காணொலி வெளியாகி சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்குது. ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களும் அங்கே ஒரு தக்க பதிலி கொடுத்துட்டாரு. என்ன நீ இங்கே வேணா வந்து என்ன கண்ட்ரோல் பண்ண நினைச்சிடலாம், ஆனால் தமிழ்நாடு முழுக்க நான் பேசுவேன், என்ன பண்ணுவேன், நான் போய் ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு தொலைக்காட்சியில் உட்காந்துட்டு திமுக அந்த கிழி கிழி பண்ணி என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. இதே இதே இடத்துல திரும்ப ஒரு பொதுக்கூட்டம் போட்டு இன்றைக்கி நான் அரிட்டாப்பட்டியில் வந்து நான் டங்ஸ்டன் குறித்த விழிப்புணர்வு கொடுக்க வந்ததுனால அதை பற்றி பேச வேண்டியது ஆயிடுச்சு, திமுக இன்னொரு மேடையில் நான் போட்டு இதே இடத்துல நான் கிழி கிழிக்கிறேன் பாரு அப்படின்னு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக எச்சரிக்கை விட்டுருந்தாரு. ஸோ அங்கே இருந்த கூட்டம் ஆரவாரமாக கைத்தட்ட தொடங்கிட்டாங்க. எக்கச்சக்கமான ஒரு மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது ஆனால் இடும்பாவனம் கார்த்திகருடைய வருகையை பார்த்தே கூடியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது அந்த பகுதியில் நம்ம வந்து அந்த கூட்டத்தை பார்க்கும்போது தெரிய வருதுங்க. பத்து வருஷமா கூப்பில் இருந்தெல்லாம் மறந்துட்டீங்களா, உங்களோட ஆட்டத்துக்கு நீங்கள் திரும்ப நீங்கள் கூப்புக்கு போவீங்க, கண்டிப்பாக எழுதி வச்சுக்கிங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயங்கரமாக இன்றைக்கி பேசியிருந்தாரு. ரொம்ப ஆக்ரோஷப்பட்டுட்டார் அப்படிங்கிறதுமே கவனிக்க முடிந்தது. ஸோ தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சியுடைய இந்த வளர்ச்சியை கண்டு ஆங்காங்கே இருக்கின்ற உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், இல்லை முக்கிய பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், இப்படி வைத்தெரிச்சல சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இதை பார்க்கும்பொழுது ஒரு பக்கம் நமக்கு மகிழ்ச்சியும் கூட அளிக்கிறது மக்கள். இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.